வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சத்யா, சொல்லுங்க.
மார்க்கெட் வந்து தொடர்ந்து ஒரு கடந்த 4 நாட்களாகவே ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறத பார்க்குறோம். 25,000க்கும் கீழே வந்து மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட் வந்து இப்போ இது யூஸ்வலான ஒரு கரெக்ஷன் தானா, இல்லை நம்ம ஏதாவது விஷயங்களை நோட் பண்ணணுமா சார்?
லைக் ஜென்ரலாக கொஞ்சம் நம்ம பார்க்குறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, FII selling, foreign institutional investors selling to some extent இருக்குது. ஸோ என்ன டொமஸ்டிக் ஃப்ளோஸில் ஒன்றும் மேஜராக ஏன்னா இது வரைக்கும் ஒரி கிடையாது. Major worries mutual fund flow ஆகட்டும் அல்லது இன்சூரன்ஸு, என்பிஎஸ், பிஎஃப், இபிஎஃப்ஓ இது எல்லாமே வந்து ப்ராப்பராக தான் ஃப்ளோஸ் வந்துக்கிட்டு இருக்கு. These are regular assured flows. Issue எங்கன்னா foreign investors to some extent they are selling and going out. So அதுதானே தவிர வேற மேஜர் இஷ்யூங்கிறது இல்லை. ஏன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வெவ்வேறு ரீசனுக்காக அவங்க சேல் பண்ணுறாங்க.
ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து வெளியில போறாங்க அப்படிங்கிறத பேசுறோம். இந்தியன் மார்க்கெட்ல நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க இந்தியன் கவர்மெண்ட். எதுவுமே FIIsக்கு அட்ராக்டிவா தெரியலையா சார்?
லைக் நான் வந்து ஒரு ஃபாரின் இன்வெஸ்டராக இருக்கையில் எனக்கு இந்தியா மட்டுமல்ல ஒரு மார்க்கெட்டு. எனக்கு வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியா இருக்குது, லட்டின் அமெரிக்கா இருக்குது, யூரோப் இருக்குது, அமெரிக்காஸ் இருக்குது, இது மாதிரி பல நாடுகள் இருக்கின்றன, பல கண்டங்கள் இருக்கின்றன. ஸோ இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் ரிலேட்டிவ்லி அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னா அதுக்காக அவங்க மூவ் ஆவாங்க. பட் இதில் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து FIIs, foreign institutional investors. இன்னொன்று வந்து FDI, foreign direct investment. Foreign direct investment எப்பொழுதும் போலத்தான் இருக்குது, அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த FIIங்கிறது இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போவாங்க, திருப்பி உள்ள பணம் கொண்டு வருவாங்க, அப்புறம் வெளியில எடுத்துட்டு போவாங்க. But at the same time FIIலையும் long term funds like pension funds எல்லாம் அவங்க அடிக்கடி வெளியில எடுத்துட்டு போறது இல்லை. ஸோ இந்த அதாவது இப்போ எப்படி டெய்லி மார்க்கெட்ல வந்து ட்ரேடர்ஸ் இருக்காங்களோ, ட்ரேடர்ஸ் ஆர் நெசசரி ஈவில் அப்படிங்கிற மாதிரி FIIs are necessary evil. So market இங்கே இந்தியா நல்லா அட்ராக்டிவாக இருக்கையில இல்லை ரொம்ப லோவாக விழுந்திருக்கையில் அவங்க they might invest. இல்லை இந்தியாவை விட வேற மார்க்கெட் எனக்கு அட்ராக்டிவாக இருக்கு அப்படிங்கையில அங்கே பணத்தை எடுத்துட்டு போவாங்க ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ்.
தொடர்ந்து இந்தியன் இன்வெஸ்டர் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க, DIIஸோட இன்ஃப்ளோஸ் ஜாஸ்தியா இருக்கு SIP வழியா அப்படிங்கறதெல்லாம் பேசுறோம். பட் மார்க்கெட்டை புஷ் பண்றதுக்கு அது சஃபிஷியண்டா இல்லையா சார்?
இல்லை லைக் ஜென்ரலி இப்போ மார்க்கெட்டில் வந்து வெவ்வேறு பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து சோறு மாதிரி, இந்தியன் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வந்து சோறு மாதிரி. ஸோ இப்போ அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் ரசத்தை கூட ஊற்றுறீங்களா, குறைச்சி ஊற்றுறீங்களா, இல்லை காய் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்களா அப்படிங்கிற பொறுத்து தான் உணவுனுடைய சுவை மாறுபடும், உணவுனுடைய குவாலிட்டியோ அல்லது whatever we call that will go up.
ஸோ இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து மார்க்கெட்டில் பல பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. Main backbone of the market வந்து இப்போ வந்து Indian investors, domestic investors. So இப்போ அதில் டாப்பிங்ஸ் தான் இப்போ வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். ஸோ அதனால வந்து டொமஸ்டிக் வந்து மேஜர், ஃபாரின் வந்து மைனர். பட் ஃபாரின் வந்து போகிறதுனால இந்த ஃப்ளக்சுவேஷன். ஏன்னா டொமஸ்டிக்ல வந்து assured return, I mean assured investment, but at the same time continuous new IPOs பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு எஸ்டிமேட் சொல்லுது வருஷத்துக்கு $20 பில்லியன் மேலே இனி ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் ஐபிஓ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1,80,000 கோடி ஐபிஓ மட்டுமே. ஸோ அந்த சப்ளையும் நியூ பேப்பர் சப்ளையும் வந்துக்கிட்டே இருக்குது. That is also a factor. So domestic institutions வந்து பேக் போனு, இவங்க வந்து டாப்பிங்ஸ் மாதிரி அவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கிக்கப் ஆகி மேலே எழுந்திருக்கும். ஏன்னா டொமஸ்டிக்ல நம்ம இருக்கையில் வந்து கிராஜுவலாக தான் நம்ம ஃபண்ட் மேனேஜர்ஸ், நம்ம இன்ஸ்டிடியூஷன்ஸ் பை பண்ண விரும்புவாங்க கொஞ்சம் அட்ராக்டிவ் ரேட்ஸில். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வரையில் அப்படி இல்லை, அவங்க அலோகேஷன் கொடுக்கணும். உடனே 5% போடு, 10% போடுன்னு அவங்க சைஸில் போடுவாங்க. அப்படி போடையில் there will be sudden spurt in markets. So அதுதான் வந்து மார்க்கெட்டினுடைய டைனமிக்ஸை கொஞ்சம் மாற்றுது, வேற ஒன்றும் இல்லை.
டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் தான் பேஸா இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இது ஸ்டார்டிங்ல இருந்தே இப்படிதான் இருந்தா இல்ல இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கா சார்?
சரி, லைக் ஒரு 20 இயர்ஸ் முன்னாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸை அதிகமாகவே நம்பி இருந்தோம். பட் ஆஃப் லேட் இப்போ லாஸ்ட் ஒரு 5-10 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா still they are an important part of our market, no doubt about it. But dependency has come down. அவங்க மேலே இருக்க டிபெண்டன்சி வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வெளியேறாங்கன்னா மார்க்கெட் 50% வரைக்கும், 50% வரைக்கும்லாம் அடிபடும், அல்லது 20% 30%லாம் அடிபடும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில போகிறாங்க அப்படின்னா 0.5%, 1%, 2% அவ்வளோதான் அடிபடுது. அதிகபட்சமாக ஒரு 10% லாஸ்ட் செப்டம்பரில் பார்த்தோம். ஸோ அது லாஸ்ட் செப்டம்பர்லேருந்து அப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸுக்கு. ஸோ ஒரு 10% 15% இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அடிபடுது. அப்படி அடிபட்டாலும் குயிக்காக பவுன்ஸ் பேக் ஆகிடுது. ஸோ அதுலேருந்தே நமக்கு தெரியுது கிரிட்டிக்கல் வந்து டொமஸ்டிக் இன்ஃப்ளோ. அதைத்தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும், அதைத்தான் நம்ம வலுவடைய செஞ்சுக்கிட்டே போகணும்.
இன்னொரு பக்கம் யூஎஸோட டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிக்கிட்டே போறதை நம்ம பார்க்குறோம். குறிப்பா இந்தியன் ருப்பியோட வேல்யூ ரொம்ப வீக்கன் ஆகுது. இதுவும் FIIs வந்து இந்தியன் மார்க்கெட்டை உள்ள இன்வெஸ்ட் பண்றதை அஃபெக்ட் பண்ணுமா சார்?
சரி, லைக் இது எல்லாமே கோரிலேட்டட். ஏன் டாலர் வந்து அப்ரிஷியேட் ஆகுது, அது ஏன் ருப்பி வீக்கன் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the reason வந்து டாலர் டிமாண்ட் அதிகம். டாலர் டிமாண்ட் எங்கெங்கே இருந்தெல்லாம் அதிகமாக வரும்? இம்போர்ட்டர்ஸ்கிட்ட இருந்து டாலர் டிமாண்ட் இருக்கும்.
ப்ளஸ் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்லேருந்து டாலர் டிமாண்ட் இருக்கும். இப்போ இம்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஜென்ரலாக it keeps happening every quarter, every month, அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் ரொட்டீன் ஐட்டம். இந்த FIIs வர்றது போகிறது தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கரன்சியை வந்து வீக்கன் ஆக்கும், ஸ்ட்ரென்தன் ஆக்கும் நம்மளுடைய கரன்சியை. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை வெளியில் எடுத்துட்டு போகிறதும் ஒன் ஆஃப் the reasons. அது தவிர டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு பல ரீசன் இருக்கு. ஏன்னா இப்போ எமர்ஜிங் மார்க்கெட் கரன்சிஸ் வந்து வீக்கன் ஆகும், அல்லது எமர்ஜிங் மார்க்கெட் எக்கானமிஸை விட அமெரிக்கன் எக்கானமி நல்லா இருக்கு அப்படின்னு பிலீவ் பண்றது. ஃபெடரல் ரிசர்வ் இன்னைக்கு ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணாலும் ப்ராபப்ளி ஃபியூச்சர்ல அந்த அளவு ரேட் கட் இருக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். அது தவிர இன்னும் இப்போ நமக்கு டிஃபரன்ஷியல், இப்போ டாலருக்கும் ரூபாய்க்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல்னு இருக்கும். ஸோ இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல் வந்து கேப்பு குறைய குறைய அவங்க எங்கே அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா கரன்சியில் போய் தான் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி multiple reasons are there for dollar strengthening. எல்லாத்துக்கும் மேலே வந்து உலகம் பூரா வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா டாலர் தான் சேஃப் அசட்டு அப்படின்னு எல்லாருமே டாலருக்கு மூவ் பண்ண நினைப்பாங்க. அப்போ வந்து dollar inflow into America will be higher, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்தன் ஆகும். So these are all the various reasons for dollar strengthening and rupee going down.
நம்ம ஒரு டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுறதுனால என்ன இம்பாக்ட்னு பார்க்குறோம். யூஎஸோட பாண்ட் மார்க்கெட்டோ இல்லை அந்த பாண்ட் ஈல்டோ அதுவும் FIIs-ஓட இன்ஃப்ளோஸை அல்டர் பண்ணுமா சார்?
டெஃபினட்டாக சரி, இப்போ இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. But US economy is a large economy. But at the same time இப்போ வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்த அப்புறம் அங்கே எடுத்துகிட்டு போயில ஆட்டோமேட்டிக்காக டாலர் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு தான் போகும். ஸோ அந்த வகையில் that happens. Plus இப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற பணத்தை பூரா அவங்க அங்கே பாண்டில் போட போகிறாங்க அப்படின்னா இங்கே பாண்டுக்கு டிமாண்ட் அதிகரிக்கும். அப்போ டிமாண்ட் அதிகரிக்கையில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஈல்டும் குறையும். ஸோ அது மாதிரி தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பாக பார்க்க முடியும்.
பொதுவாக FIIs-ஓட ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, டெவலப்பிங் எக்கானமியா இருக்குமா இல்லை ஒரு டெவலப்டு எக்கானமியா இருக்குமா சார்?
அது அவங்க வந்து they keep on changing. எது அட்ராக்டிவ்னு பார்ப்பாங்க. இப்போ நம்ம இந்தியா வந்து இந்தியாவோ சைனாவோ சவுத் ஈஸ்ட் ஏஷியாவோ லட்டின் அமெரிக்காவோ இப்போ இவங்கெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவ்லி ப்ரைஸ்டு, மார்க்கெட் வந்து பாட்டமில் இருக்குது, at the same time next few இயர்ஸில் க்ரோத் ரேட் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக they will start moving money to South East Asia, India, China, Latin America இந்த நாடுகளுக்கு மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. Depending on which is more attractive அப்படிங்கிற பொறுத்து அலோகேஷனை சேஞ்ச் பண்ணிக்குவாங்க.
இப்போ அந்த அளவு அவங்க எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு இன்னும் எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் அட்ராக்டிவாக இல்லை, இல்லை ரிஸ்க் ஹையராக இருக்குது, இல்லை வார்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, போர்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் நினைச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக they will move towards safer asset. Safer அசெட்டுங்கிறது US dollar. So US மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
இந்தியன் மார்க்கெட்ல இருந்து FIIs தொடர்ந்து வெளியேறுறாங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் பார்க்குறோம். இது குறிப்பிட்ட மாதிரி ஏதாவது செக்டர்ஸ்ல இல்ல லார்ஜ் கேப்ல ஸ்மால் கேப்ல அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபைடா இருக்கா? அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்?
இல்லை, ஜென்ரலாக இப்போ இவங்க என்னென்னா அவங்க வெளியில் போகையில் மோஸ்ட்டாக ஃபஸ்ட்டு எக்ஸிட் எது கொடுப்பாங்கன்னா high beta stocks. High beta ஸ்டாக்ஸ்னால் ஜென்ரலாக small and mid cap stocks. அது கொஞ்சம் அதனால தான் இப்போ அடிபடும். இப்போ நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் லாஸ்ட் ஃபியூ டேஸாக கொஞ்சம் அடிபடுறது. ஸோ அதை ஃபஸ்ட்டு எக்ஸிட் பண்ண நினைப்பாங்க. லார்ஜ் கேப்ஸை கொஞ்சம் கையில் வச்சுக்குவாங்க. ஏன்னா நம்ம it is as good as cash, any time வச்சுக்கலாம். வேற ஸ்மால் மிட் கேப்பில் இம்பேக்ட் காஸ்ட் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு that is one way to think. Second வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து banking stocks, financial services, banking and financial services, அது நம்ம இண்டெக்ஸ்லேயே கொஞ்சம் ஹையர் கான்ட்ரிபியூஷன் இருக்குது, 30-35% இருக்குது. ஸோ அப்படிங்கையில் அவங்க எல்லாரும் அந்த இண்டெக்ஸை மிமிக் பண்ணுறவங்க பூரா அதுலேயே அதிகமாக வச்சுருப்பாங்க. So that segment may get hit. இது தவிர இப்போ அமெரிக்கா ஸ்ட்ரென்தன் ஆகுது ஆர் இந்தியா வீக்கன் ஆகுது அப்படிங்கையில கொஞ்சம் ஐடி செக்மெண்ட்டும் அடிபடும். ஸோ இல்லை அமெரிக்கன் எக்கானமி வீக் ஆக போகுது அப்படின்னா ஐடி செக்மெண்ட் அடிபடும். So these are all the sectors which are susceptible to changes with forex or FII selling or buying, whichever way, either way. Other than that, general இப்போ domestic oriented economy, domestic, completely domestic focused கம்பெனிஸில் வந்து பாதிப்புகள் கம்பேரிட்டிவ்லி குறைவாக இருக்கும்.
யூஎஸ் ஃபெட் வந்து ஒரு ரேட் கட் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். நாளைக்கு அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிரும். ஸோ இதோட இம்பாக்ட் மார்க்கெட்ல எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
என்ன இம்பேக்ட் இருக்கணுமோ அது ஆல்ரெடி நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இனி ஒன்லி the news தான். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஒரு 0.25% கட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. So far if it happens, if it doesn't happen அப்படின்னா probably markets in India may go up a little bit. ஏன்னா இப்போ அதை நினச்சி தான் அவங்க அடிச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒன்று குறையும், plus future interest rate outlook வந்து ஹாக்கிஷாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, not dovish. அதாவது ஃபியூச்சரு இன்னும் கண்டினியூஸ் ரேட் கட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த பணத்தை வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ அவங்க ஃபெடரல் ரிசர்வனுடைய டோனை பொறுத்து, அவங்க சொல்கிற வேர்டிங்ஸை பொறுத்து further markets will decide. It most அதை அடிக்கிறது கொஞ்சம் அடிச்சுட்டாங்க, ஏறுறதுக்கு there is good possibility if at all if things situation changes.
Metals ஒரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா கோல்ட் அண்ட் சில்வர் ரெண்டுலையுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. குறிப்பா வெள்ளி ஒரு பயங்கர ரேலி கொடுக்கறத பாக்குறோம். ஸோ இதுவும் இந்த ஃபெட் ரேட் கட்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஒரு ரிசல்ட் தானா சார்?
கரெக்டு. ப்ளஸ் வெள்ளியுமே இந்தியாவில் வந்து நம்ம நல்லா இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ டாலருக்கு எகெயின்ஸ்டாக ரூபா வீக்கன் ஆயிருக்கு அப்படின்னா to that extent 5% 7%, that is also one of the reasons என்னோட டாலர் ருப்பி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு. அப்புறம் physical supply of silver, that is there is some problem with physical supply. Plus in addition to that, general supply demand scenario world over, electric vehicles ஆகட்டும் அல்லது சோலார் பேனல்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே எதிர்பார்க்குறோம். இதற்கெல்லாம் மேலே இன்னொரு ஐட்டம் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டில் இருக்க அளவுக்கு ரீசைக்ளிங் சில்வரில் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த கம்ப்யூட்டரில் சிப்ஸில் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் மக்கள் அப்படியே தூக்கி போட்டுறாங்க. ஸோ ரீசைக்ளிங் இந்தியாவில் வந்து recycled market compare to gold வந்து இந்த percentage is less for silver. So அதனால நியூ ப்ரொடக்ஷன்ஸ் மைனிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கணும். That is also one of the reasons.
இப்போ மார்க்கெட் எப்படி இருக்கு, மெட்டல்ஸ் எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது மார்க்கெட் இன்னும் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணல. ஆனால் மெட்டல்ஸ் ரெண்டுலையும் ஒரு பெரிய ரேலி நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம எதுல எக்ஸ்போஷர் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். ஈக்விட்டி விசஸ் இந்த மெட்டல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இன்வெஸ்டர் இதை எப்படி அப்ரோச் பண்ணுவோம் சார்?
சரி, மெட்டல்ஸ் வந்து highly volatile sector segment. So அதில் வந்து இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் தனியாக போய் ஸ்டாக் பிக் பண்ணி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப சிரமம். அதை வந்து ஃபண்ட் மேனேஜர் லெவலில் விட்டுறணும். ஸோ இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து they are better off with equity mutual funds. ஒரு large and mid cap fund, multi cap fund அல்லது ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, அது மாதிரி இப்போ ப்ராப்ளி இது மாதிரி சீனரியோவில் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸு. ஸோ அவங்க more towards large cap and market is going down அப்படின்னா large cap comparatively will protect than small and mid cap. So அதனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து டைரக்ட் ஈக்விட்டியில் எக்ஸ்போஷர் எடுக்கிறத விட through equity mutual fund exposure எடுக்கிறது வுட் பி பெட்டர். அதில் வந்து ஃபண்ட் மேனேஜர் அந்த ஜாபை பார்த்துக்குவார்.
பட் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து மார்க்கெட்ல இல்லை மெட்டல்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது கஷ்டம் அப்படின்னு சொல்றோம். இன்னும் இதை நம்ம காமன் மேன் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்னா நான் ஒரு ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக ஒரு எஸ்ஐபில போடுறதுக்கு பதிலாக தங்கம்ல முதலீடு செஞ்சிடலாம், நகைச்சீட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ வெள்ளியையும் வந்து அடகு வைக்கிறதுக்கு ஆர்பிஐ எல்லாம் அலோவ் பண்றாங்க. ஸோ வெள்ளியில நான் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார். இதை ரெண்டுத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சில மக்கள் வந்து நான் ஒரு அசட்டை மட்டும் வச்சுக்கங்கன்னு சொல்லலை. என்னையை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பரவலாக தான் வச்சுக்கணும். பட் நம்ம என்ன சொல்கிறோம்னா, equity as an asset class over longer period of time will give you better returns. நல்ல ரிட்டர்னை கொடுக்கும். நீண்ட காலம் வச்சுருந்தீங்கன்னா நல்ல ரிட்டர்னை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் உண்மையும் கூட. Equity as an asset class. அதுக்கப்புறம் நீங்கள் சில்வரில் கொஞ்சம் வச்சுக்கோங்க, கோல்டில் கொஞ்சம் வச்சுக்கோங்க, பாண்டில் வச்சுக்கோங்க, ரியல் எஸ்டேட் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே பரவலாக ஒவ்வொரு நபரும் எல்லாமே பரவலாக வச்சுக்கணும். பட் அதில் வந்து நம்ம சில கேக்கில் டாப்பிங்ஸ் நிறைய இருக்கலாம், பட் மெயின் கேக் இருக்குல்ல, அந்த மெயின் கேக்கு வந்து ஈக்விட்டியாக இருந்தால் யங்ஸ்டர்ஸுக்கு it will be more productive, more efficient and more profitable in the longer term.
Equity exposure கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. பட் நம்ம இன்னைக்கு மார்க்கெட் சினாரியோ பார்க்கும்போது கோல்டு இல்லை சில்வர் தொடர்ந்து ஒரு ரேலி காமிச்சிட்டே இருக்கு, அப் ட்ரெண்ட்ல போயிட்டே இருக்கு சார். கரெக்ஷன் வந்தாலும் ஒரு சின்ன லெவல்ல தான் கரெக்ஷன் பார்க்குறோம். அப்போ ஏன் நம்ம வந்து மெட்டல்ஸை விட ஈக்விட்டியை ப்ரிஃபர் பண்ணணும்?
ஏன்னா மெட்டல்ஸ் வந்து ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் நீங்கள் சொல்கிறது கோல்டு அண்ட் சில்வர் வந்து இப்போ மட்டும் இல்லை, கடந்த காலங்கள்லையும் நல்ல ரேலி கொடுத்துருக்கு. அதனுடைய சைக்கிளும் லிட்டில் லாங் சைக்கிள். ஏன்னா 8 வருஷம் 10 வருஷத்துக்கு ஏறும், அப்புறம் 10 வருஷம் டவுன் ஆகும். All those things happens. But இந்த கோல்டு சில்வரை விட லாங் டேர்மில் வந்து ஈக்விட்டி நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. அதனால தான் நம்ம ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மக்களை போக சொல்கிறோம், அதிகமான எக்ஸ்போஷர் வச்சுக்க சொல்கிறோம். ரெண்டாவது, மக்களால் வந்து இப்போ இன்னைக்கு கோல்டு வாங்கிட்டு கோல்டு ஏறி அப்புறம் விழுக ஆரம்பிக்கல, அதை விற்று திருப்பி அன்னைக்கு ஈக்விட்டி இருக்குன்னு அதை அன்னைக்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை வாங்க போய், ஸோ இதை மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்க முடியாத மக்களால். ஸோ அதனால் பெஸ்ட்டு வந்து அசட் அலோகேஷன். நம்ம வந்து இப்போ கோல்டு சில்வர் அதிகமான வருவாயை தரும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா, முதலீட்டாளர்களுக்கு தோணுச்சுன்னா, அவங்க வந்து கோல்டு சில்வருக்கு அலோகேஷனை அதிகப்படுத்திக்கலாம் டு சம் எக்ஸ்டென்ட். அதே சமயத்தில் ஈக்விட்டி அலோகேஷனை குறைச்சிக்கலாம். ஸோ அதனால வெறும் ஒரு அசட் கிளாஸ்லேயே மட்டும் போய் பண்ணையில் என்ன இஷ்யூ ஆகும்னா, நாளைக்கு விழுந்துச்சுன்னா எல்லாமே அடிபடும். ஸோ அதனால பரவலாக்கி வச்சுக்கிறது தான் முதலீட்டை பெஸ்ட்டு, சேஃபாக இருக்கும்.
ஓகே, மார்க்கெட்டோட இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பற்றியும் இன்வெஸ்டர்ஸ் அதை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.